பேர் ஏகே வீராசாமி நூற்றி ஏழு ஆத்தூர் செங்கல்பட்டு மாவட்ட இயற்கை வேளாண்மை உற்பத்தி தாழ் நிறுவனத்தில் டைரக்டர் ஆகிறான் மற்றும் விவசாயிங்களை விவசாயம் பண்ணுறேன் இந்த வருஷம் ஒரு ஒன்றரை ஏக்கரா விவசாயம் பண்ணிக்கிறான் எல்லாம் இந்த உரம் போட்டு பண்ண விவசாயம் தான் இது இப்போது இந்த பக்கத்தில் ஒரு ஒரு ஒன்றரை ஏக்கரா இருக்கிறாங்க அது எல்லாம் இது ஆள் பற்றாக்குறையினால இது ட்ரம்மு ட்ரம்மு இழுத்து பயிர் வச்சுக்கிறாங்க எங்களுக்கு பன்றி தொல்லை நிறைய தாங்க முடியல எங்களுக்கு கொஞ்சம் அரசாங்கம் கிடையாது இந்த பன்றியை கட்டுப்படுறதுக்கு ஒரு வழி என்ன இப்போ மருந்து கூட கொடுக்குறாங்க அது மருந்து காசு கொடுத்தாந்தளவுக்கு வாங்குற வசதியில் நிறைய கஷ்டப்படுறோம் இப்போ நாங்கள் வந்து அடிப்படை எங்களுக்கு எல்லாம் விவசாயம் எங்கள் பாட்டேன் முப்பாட்டன் அனைத்து வரும் விவசாயம் தான் பண்ணாங்க இப்போ நாங்களும் அந்த விவசாயத்தை தான் எங்கள் பிள்ளைகளை படிக்க வச்சு தான் வந்துச்சு இப்போ எங்கள் பசங்க பசங்களாம் படித்து வெளியே போயிட்டாங்க ஆனால் இருந்தாலும் எங்கள் விவசாயத்தை ஒருத்துக்கு மனசு கிடையாது விவசாயம் தான் நம்ம சாப்பாடு நம்ம எங்கே என்ன பண்ண முடியும் எவ்வளோ தான் விஞ்ஞானம் நல்லா இது வளர்ந்தாலும் விவசாயத்தை நம்மளுக்கு முன்னோடி விவசாயத்தை நான் எல்லா விவசாயிகளும் சொல்கிறேன் கொஞ்சம் நல்லா பண்ணுங்கள் நல்லா ஓட்சி பண்ணுங்கள் மக்களுக்கு நல்ல சேவை செய்கிற மாதிரி ஒரு இது பண்ணுங்க என்ன உரத்தை வந்து இப்போ க அரசாங்கம் வந்து உரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தா இன்னும் நல்லது ஏன்னா விவசாயம் அடிபடுறாங்க ரொம்ப இது மின்சாரம் தான் கா மோட்டர் தான் இருக்குது ஏ தேனி இருக்குது ஏ தான் எங்களுக்கு உரத்துக்கு வாய்ப்பு இல்லை ஆனால் நாங்கள் மோட்டர் வச்சு தான் எரிசி பயிர் வைக்கிறோம் இப்போ அடுத்த இதுக்கும் அதுதான் பண்ண போகிறோம் அதனால் எங்களுக்கு முழுக்க முழுக்க விவசாயத்துக்காக அரசாங்கம் எல்லோரையும் வேண்டிக்கிறேன் விவசாயத்தை கொஞ்சம் ஒத்துழைப்பு தள்ளுங்க அதனால் தான் விவசாயிங்க முன்னோடியாக பண்ண முடியும் ஒன்றுமே பண்ண முடியல அங்கங்கே வட்டிக்கு வாங்கி கூட பண்ணுறோம் விவசாயம் அப்படி பண்ணாலும் பன்றி இறங்கி சாக வச்சிது இதை குருவி இதை வரும்போதே குருவி ஓட்டி தான் வரேன் குருவி மந்தமாதான் அப்போதே குருவி கொடுத்து நாங்கள் என்ன தான் விவசாயம் பண்ணுறது விவசாயத்துக்கு கொஞ்சம் முன்னோடி கொடுத்து நல்ல வழிமுறையில் பண்ணி எங்களுக்கு ஒரு சிறப்பான வழியை காட்டினா அனைத்து விவசாயிகளும் எல்லாம் நல்லா இருப்பாங்க நாங்களும் நல்லா இருப்போம் அடுத்து இயற்கை இயற்கன அடுத்து உளுந்து மல்லாட்டை வரகு இதெல்லாம் பயிர் வைக்கிறோம் ஏன்னா எங்களால் முடியும் வேறு வழி இல்லை முள்ளங்கி கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாமே பண்ணுறோம் எல்லா விவசாயம் எல்லாம் பண்ணுறோம் நானே ஒவ்வொரு விவசாயிகளும் விடாதீங்க ஊடு பயிர் பண்ணுங்க ஊடு பயிர்னால் வாய்க்காய் ஓரம் உளுந்து இந்த வரப்பு ஓரம் உளுந்து போட்டால் உளுந்து அருமையாக இருக்கும் வரும் பூச்சி வந்து கட்டுப்படுத்தும் உளுந்து போட்டால் வரப்பில் நிறைய பேர் போடுறாங்க நிறைய பேர் போடலை இந்த வெளியும் பார்க்கமெல்லாம் வரப்பு வரப்பு போட்டு ஓரம் இருக்குது உளுந்து காய் நல்லா காய் காய்க்குது நம்மளாலும் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க போகிறதுக்கு எங்கிருந்தால் பண்ணுறது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க ஆ நாம் என்ன விவசாயம்ன்றதே கிடையாது இப்போ மாதிரி விவசாயம் எல்லாமே அருமையாக இருக்குது பாரு எல்லா இடமும் ஆனால் உழைப்பு நிறைய எல்லாம் பொம்பளிகம் எல்லாம் உழைக்கிறாங்க என்ன உழைச்சி பண்ணுறாங்க அதுக்கு தகுந்த ஒரு விலை இப்போ நெல் ஒரு மூட்டை உரம் வந்து ஆயிரத்தி ஏழுநூறுபா பொட்டாஷ் விற்கிது ஒரு மூட்டை நெல் ஆயிரத்தி முந்நூறுரூவா விற்கிது என்ன பண்ண முடியும் விவசாயி டிராக்டருக்காக ஏறிப்போச்சு நடவால் கூலி ஏறிடுது நாற்று பறிக்கிறவங்க ஒன்று ஏறி இருக்குது நாற்று பறிக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரம்மு வேற வச்சாங்க இப்போ ஒரு டெக்னாலஜி கொண்டு வந்துருக்குது அந்த இதில் சுற்றுறாங்க சுற்றுனா அப்படியே பரவுது கைனிக்கு அதுவும் பக்கத்தில் பயிர் அந்த பயிர் தான் அப்படியே பரவி அதுவும் ஒரு ஆளுக்கு பரவாயில்ல அவங்க தஞ்சாவூர் கரு வந்து ஐநூறுரூவா ஒரு ஏக்கருக்கு அது மாதிரி பண்ணுறாங்க ஆனால் இந்த வருஷம் எங்களுக்கு அதை அறிமுகப்படுத்தி இப்போ இந்த விவசாயத்துக்கு ஏரி பாசனம் உண்டு ஏரி பாசனா போதுமா தண்ணி வழங்க வந்து வரத்துல எல்லாம் மோட்டர் போட்டு வந்தது விவசாயம் பண்ணுது எப்போ அப்போ ஒரு நெல் ஏற்றிட்டு பற்றி நட்டுக்குறோம் இந்த நெல்லுக்கு அடி உரம் டிஏபி யூரியா போட்டு பதினஞ்சு நாள் பொறுத்து பொட்டாஷ் யூரியா முப்பது நாள் பொறுத்து யூரியா மட்டும் நாற்பத்தஞ்சு நாள் கது ரெடி ஆகிடுது இப்போ என்னுடைய நெல் வந்து அப்படி நான் என்ன பண்ணேன் இந்த மாதிரி போ பொட்டாஷ் போட்டேன் ஒரே தரம் தான் பூச்சி மருந்தடிச்சேன் அவ்வளோ தான் ரெண்டாவது அடிக்கலை அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது இப்போ நிறைய விவசாயம் கொண்டு போய் மருந்து கொட்டு கொண்டு கொட்டுறாங்க அது தண்ணுக்கு தேவையான மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி பூரா புறமன்னா போடுது எல்லா விவசாயம் நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன் மருந்து போடாதா மருந்து போடறதை களைக்கொல்லி போடத அவன் கேட்குறான் களைக்கொல்லி போலைக்கொல்லி வரை எதுவும் போடல ஆலோசிதான் நான் அதனால் விவசாயிங்க வந்து இது இந்த இப்போ பாருங்கள் ஃபுல்லாக செழிப்பாக இருக்குது பாரு எல்லாம் இந்த ஏடி தண்ணி ஏடி தண்ணி தான் பேர் ஆனால் ஏடி தண்ணி பாயல பாய்த்து தான் பாயுது மீதியெல்லாம் மோட்டர் தான் பண்ணுறாங்க இப்போ இந்த வளமாக இந்த நூறு நூற்றி நூற்றி இருபது ஏக்கர் இந்த ஊரில் வளமாக தான் இருக்குது நான் எப்படி இருந்தாலும் அதிகமாக நல்லா பயிர் ஒரு பக்கத்தில் விளைஞ்சிருக்குது விளச்சி விளச்சல் அதை போய் பாருங்கள் பண்ணி பிரரண்டு ஏந்து போயிடுது இப்போ இந்த நெல் முடிஞ்ச உடனே எல்லாம் உளுந்து போடுவாங்க வேர்கடலை போடுவாங்க அதுவும் தண்ணி தான் தண்ணியே தண்ணி வடிய வடிய கிணத்து தண்ணி தான் விவசாயம் பண்ணுறோம் அதனால் எங்களுக்கு முழுக்க முழுக்க விவசாயத்துக்காக வேண்டி இதை மாதிரி இடர்பாடுகள் நிறைய குறைபாடுகள்லாம் இருக்குது அதனால் எங்களுக்கு எதுவும் இனமோ கொடுக்க கொடுக்க சொல்லுற கவர்மெண்ட்டை என்னமோ கொடுக்காதீங்க தயவுசெய்து எனம எங்களுக்கு வேணாம் அதுக்கு தகுந்த உரத்தை மானிய வெளில கொடுங்க மானிய வெள்ளை கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா தான் இருக்கும் எங்களுக்கு எங்கள் இனமாக யாரும் நாங்கள் எங்கள் எங்கள் விவசாயம் அத்தினி யாரும் இனமாக எது பார்க்க மாட்டாங்க நீங்கள் வந்து ஒரு இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் வைக்குதா ஒரு இரநூறுபா கம்மி பண்ணி கொடுங்க பொட்டாஷு ஏழுநூறுபாய்க்கு ஆறுநூறுபாய்க்கு வாங்கிறதுக்கு ஆள்ல இருந்து இன்றைக்கி ஆயிரத்தி எழுநூறுபா பொட்டாஷு என்ன பண்ண முடியும் ஒரு ஒரு விவசாயி என்ன பண்ண முடியும் கடை வாங்கி பண்ணுறான் எவ்வளோ பண்ணுறாங்க எப்படி பண்ணாலும் ஒரு வியாபாரி வந்து ஆயிரரூபா முதல் போட்டால் ரூபாய் எடுத்துட்றான் ஒரு விவசாயி ஆயரூபா போட்டால் எட்நூறுபா தான் எடுக்கிறான் அது இரநூறுபாய் என்ன பண்ணுறது உழைப்புனால ஓடிங்குது அடுத்தது வந்து கரும்பு கரும்பு இந்த ஊரில் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க வெட்டுக்கூழி அதிகமாக ஆகிப்போச்சு கரும்பு யாரும் விரும்பலை அடுத்ததுன்னா உளுந்து தான் உளுந்து பச்சைப்பயிறு தின கேழ்வரகு சாமை இதுவும் முடியாதவங்க செடி போட்டிருக்காங்க மல்லி செடி போட்டு தான் முக்கால் ஒரு ஒரு அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மல்லிச்செடி போட்டும் வாழ்வாதாரத்தை பின்பற்றி கா பண்ணி வராங்க அதனால் விவசாய முன்னோடிகளுக்கு நல்ல ஒரு வழி வழிகாட்டுதலாக காட்டுதலாக இருக்குன்றே எங்கள் ஹாண்டியான் நிறுவனம் வந்து எங்களுக்கு இந்த இந்த வழிலாம் எங்களுக்கு சொல்லிச்சு ஹாண்டியன் வந்து சில வழி காட்டினாங்க எங்களுக்கு இல்லைனா இந்த இயற்கை விவசாயம் செயற்கை விவசாயம் எதுவுமே எங்களுக்கு தெரியாது அவங்க காட்டினாங்க அவங்க சொன்னதை கொஞ்சம் பின்பற்றணும் பின்பற்றி இப்போ அவங்களுக்கு ஒரு நன்றி தொடரணும் ஏன்னா அவங்களுக்கு இந்த வழி காட்டினே அவங்க தான் வழி சொல்லணும் அதனால் வேண்டி விவசாயத்துக்காக வேண்டி நிறைய முன்னு மு நிறைய வழிமுறைகள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க இந்தந்த மாதிரி பண்ணணும் இதை எரு வைக்கணும் அதிகமாக ரசாயனம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதாவது இந்த வருஷம் ஒரு ஒரே தரம் தான் வருஷம் வருஷம் இப்படி தான் நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க நிறைய எல்லாம் ரொம்ப இதில் தெளிக்கிறது கிடையாது அது நெல் விற்கும் போதே நாங்கள் எங்கள் நாங்கள் நெல்லுங்கள்லாம் அப்படியே இடை இடையில வச்சு கொடுத்துருவோம் வேப்ரேஜ் இடை வேப்ரேஜ் எடம் மொத்தமாக எடை போட்டு கொடுத்துருவோம் அதை மீதி அந்த சத்தை கழிச்சிக்கின்னு எங்களுக்கு காசு கொடுத்துருவாங்க ஆனால் இப்போ நெல் கொ நெல் கொள்முதல் வரலை இந்த வருஷம் ஒன்றும் வரல இங்கே வந்து அங்கேயும் போ போடுறாங்க முக்கால் வயசு அங்கே தான் நிறைய போடுறாங்க அங்கேயும் தொல்லைகள் நிறைய இருக்குது இந்த தொண்டு நிறுவனம் வந்து இது அரப்பேடெலாம் அரப்பேடில் நிறைய பகுதி நல்லா பண்ணுறாங்க அவங்க நிறைய செய் செய்கிறாங்க எங்கள் ஊர் நாங்கள் கேட்டுங்கிறோம் இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கள் இது எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு இருக்காங்க ஆனால் இருந்தாலும் நான் எங்களுக்கு கடலாம் வச்சு கொடுத்துருக்காங்க கடை தொழிற்பேட்டில் கடை இருக்குது புளி மிளகு எல்லாமே நாங்கள் அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறாங்க தேன் நல்லா இந்த இயற்கை மருந்து இயற்கை மருந்து செயற்கை மருந்து அவங்க விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க இங்கே இது ஏற்கனவே கடை வச்சிருக்காங்க கொடுத்துருக்காங்க ஏதோ நல்லா கொஞ்சம் வழி நடத்துகிறாங்க அதே மாதிரி ஒவ்வொரு நிறுவனமும் ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒரு தத்து எடுத்து இந்த ஊர் இருக்குது நாங்கள் பார்க்குறோம் இது மாதிரி தத்து எடுத்து பண்ணோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் விவசாயிகளுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருக்கும் விவசாயி கொஞ்சம் வளர்ச்சி அடைவான் விவசாயி தானே மெயினாக அப்போ ரொம்ப கஷ்டப்படுறான் இப்போ இந்த நிறுவனம் வந்து கொஞ்சம் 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 இப்போ அரப்பாட்டு எடுத்துக்கன்னா அவங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணியிருக்காங்கப்பா நெல் அவங்களே எடுக்கிறாங்க பொன் நெல் தகுந்த வேலை எடுத்தாங்கன்னா ஒரு மூணு நாளே பணம் வந்து போகுது ஆனால் எடுத்து உடனே பில்லு போட்டு பண்ணிடுறாங்க போன வருஷம் எடுக்கல ஆனால் இந்த வருஷம் நெல் எடுக்கிறாங்களா எடுக்கிறாங்க எங்களுக்கு கேள்வி வந்துருக்குது மக்களுக்கு வந்து ஒரு நாளுக்கு பரவாயில்ல அந்த ஊர் மக்கள் சொல்லி பரவாயில்லை இந்த நிறுவனம் வந்து எங்களுக்கு இந்த தொட்டி கட்டி கொடுத்துருக்காங்க மண்புழு ஓரத்தை தொட்டி வாட்ரு செட்டுக்கு பண்ணி விட்றாங்க நிறைய செடி மரம்லாம் வச்சு கொடுத்து கொடுத்துருக்காங்க அதே மாதிரியே ஒவ்வொரு நிறுவ ஒவ்வொரு நிறுவனம் தொண்டு நிறுவனமும் வந்து ஒவ்வொரு ஊரில் தத்து எடுத்து விவசாயிகளுக்கு பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் எங்கள் முன்னோர்களாம் வந்து விவசாயம் பண்ணாங்க செதப்பட்டெல்லாம் தண்ணி வர நீர் வளம் நீர் வளத்துலாம் விவசாயம் பண்ணி பண்ணுறாங்க நாங்களாம் அதுக்கு முன்னாடி நாங்களே களை வெட்டி நாங்களே எல்லாம் பண்ணி பண்ணுறோம் நான் வந்து இயற்கை விவசாயம் நல்லா பண்ணேன் இயற்கை விவசாயம்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கெமிக்கலே கிடையாது கெமிக்கல் இல்லாத இந்த பார்க்குறீங்களா இந்த ஒருத்தர் தான் நான் பண்ணிணேன் விவசாயம் முதல்ல இது பொன்னி நட்டம் எட்டு ஆச்சு ரெண்டாவது அதிக கைனி உடலை அதே கைனி மறுபடியும் இயற்கை விவசாயம் பண்ணேன் பதினோரு மூட்டை நாற்பத்தஞ்சு வந்தது அப்புறம் இது மாப்பிள்ளை சம்பா நட்டேன் பதினஞ்சு மூட்டை அப்போ தான் எங்கள் கம்பெனி வந்து அது ஊக்குவிச்சு நாங்கள் எடுத்துக்கிறோம் நெல் சொல்லிட்டு எடுத்து பண்ணாங்க இயற்கை விவசாயத்தை வந்து இப்போ பெரும்பாலும் செயற்கை விவசாயம் போனோம் கூட சிறப்பாக இயற்கை விவசாயத்துக்கு வராங்க அவங்க சொல்கிறாங்க பரவாயில்ல அப்படின்றாங்க இருந்தாலும் என்னையே சொல்லுவாங்க அது பிற இயற்கை விவசாயி அப்படின்வாங்க கிண்டல் பண்ணுறது நான் உளுந்து வச்சேன் உளுந்துல வந்து புழு உளுந்து புழு புழு தாக்குச்சு நான் என்ன பண்ண எல்லாம் மருந்து வச்சேன் நான் மருந்து அடிக்கலை இஞ்சி பச்சை மிளகாய் பூண்டு மூணு இது கரைசலாக பண்ணி வடிகட்டி அடிச்சு சேர்த்து போச்சு இருந்தாலும் மருந்து இல்லாத வே பண்ண முடியாது அதே நேரத்தில் சில இந்த அரைப்பறக்கிற மிஷினு அதெல்லாம் வந்தனால கொஞ்சம் கொஞ்சம் நான் நிறையவே அரைப்பற ஆள் கிடைக்காது ஆள் ஒரு ஆளே வர வராது அது வந்தனால கையில் வந்து அறுத்து எடுத்து போடுறாங்க எங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது கையில் வந்து எடுத்து போகிறாங்க டிராக்டர் வந்து அறுத்து எடுத்து வைப்போம் இந்த நெல் ஃபுல்லாக அறுத்து த மிஷின் தான் இருக்கும் கையால் யாரும் கை வைக்க மாட்டாங்க அதனால் டெக்னாலஜி வளர்ந்துக்குது அவங்களும் குறை சொல்ல முடியாது டெக்னாலஜி இருக்குது இருந்தாலும் எந்த டெக்னாலஜி வந்தாலும் நம்மளுக்கு அதிகமாக செலவு தான் அதிகமாக வருது இப்போ மிஷின் வந்து அறுக்குது பரவாயில்ல ஆளு கூலி விட மிஷினுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது முன்ன ஏறு ஓட்டியிருந்தோம் இப்போ டிராக்டர் ஓட்டுது ஏர் ஓட்டுறத விட டிராக்டர் இப்போ கொடுக்குறோம் ஏன்னா அவங்களும் ஒன்றும் பண்ண முடியாது டீசல் விற்கிது அவங்களும் பத்து கூட சேர்த்தாங்க கேட்பாங்க என்ன அதனால் வந்து எங்கள் அம் எங்கள் அப்பாலாம் ஏர் ஓட்டினாங்க அண்டை வெட்டினாங்க எல்லாம் இப்போ அண்டையில் நம்ம நம்ம வெட்டுறதுக்கு கஷ்டம் இப்போ வெட்டுறது கூட மிஷின் வந்துக்குது அண்டை வெட்ட மிஷின் வந்து நீ வெட்ட வெட்ட கிடையாது அண்டிய வெடத்து கிடையாது பரம்பு ஓட்டுறது கிடையாது இப்போ நான் அந்த கையிலாம் பரம்பு எதுவும் ஓட்டலை அப்படியே தான் நட்டேன் வேறு வழி கிடையாது ஒரே ஜதம் வந்து ஊரில் ஒரு ஜதம் மாதிரி இது பரம்பு ஓட்டுறதுக்கு அவன் ஊருக்கு ஓட்டுவான் அது மாதிரி போயிங்கிது விவசாயம் விவசாயத்துக்கு நிறைய பதம் இப்போ நெல் அடுத்தாச்சா அடுத்தது என்ன பண்ணணுன்னு எல்லாம் கணக்கு பண்ணிக்கிறாங்க என்னென்ன செய்யணும் இதை பண்ணணும் அதை பண்ணணும் கொஞ்சம் முக்கியமாக அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியறதுனால தான் ரொம்ப விவசாயம் நெல் நெஞ்சு போகுது ரொம்ப ஒ உழைக்கணும் உழைக்கணுன்ற பார்த்திங்கன்னா ஆள் பற்றாக்குறை இதெல்லாம் தான் விவசாயம் ரொம்ப கஷ்டப்படுது அதனால் விவசாயத்தில் வந்து லாபம் உண்டு நஷ்டம் சொன்னால் ஒதுக்க மாட்டேன் விவசாயத்தில் லாபம் உண்டு ஆனால் செய்கிற இந்த சில விஷயங்கள் மருந்துகள் தான் கொஞ்சம் ரொம்ப சாப்பிட்டுடுறாங்க வேறு வழி கிடையாது போகுது இப்படியா போய்ங்கி காலம் எதிர்காலத்தில் இப்போ நாங்கள் எதிர் இப்போ எங்களை இப்போ எங்கள் விவசாயிங்க நாங்கள் பண்ணிக்கிறோம் என் பிள்ளைங்கள்லாம் விவசாயத்துக்கு வராது என்ன பண்ண முடியும் பிள்ளைங்கலாம் வராது அவங்க ஆனால் வருவாங்க அவங்க டெக்னாலஜி கண்டுபிடிக்கிறாங்க அப்போ போட மிஷின் இருக்குது ஒழு ஓட்ட மிஷினுக்குது அரப்பறக்க மிஷின் இருக்குது வாய்க்க க மிஷின் மிஷினுக்குது எல்லாமே மிஷின் வந்துடுது இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒற்று போய் அமெரிக்காவில் விவசாயம் பண்ணுறாரு அவர் என்ன பண்ணுறாரு பில்லு பில்லு இரநூறு ஏக்கர் போட்டுக்கிறாரு அந்த பில்லை மிஷின் கட் பண்ணி அவர் ஒரு மாதம் மூணு லட்சம் நாலு லட்சம் தான் பறிக்கிறாராம் அது ஏன் டெக்னாலஜி தானே இந்த அந்த மாதிரி அந்த மாதிரி டெக்னாலஜி இங்கேயும் கொஞ்சம் அரசாங்கம் கொஞ்சம் பண்ணி வழி வழிமுறை சொல்லி கொடுத்து இங்கேயும் பண்ணலாம் அதே நிலம் தான் அதே மண்ணு தான் அதே தண்ணி தான் பண்ணலாம் அதுக்கு வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்து இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் இப்படி பண்ணால் இருக்கும் வருமானத்துக்கு வழி சொல்லி விவசாயத்திலேயே தக்காளி தக்காளி வந்து ஒரு தக்காளிலாம் வருது ஒரு வேலி மாதிரி நட்டு வேலி மேலே ஏற்றுறாங்க தக்காளி செடியை அது எங்கள் பக்கம்லாம் அது சொல்லிக்கிறதுக்கு ஆள் யாரும் இல்லை ஆனால் பெங்களூர் பக்கம்லாம் தக்காளி வருது அந்த மாதிரி கட்டுறாங்க இங்கேயும் காய்கறிலாம் போடுறாங்க அந்த பக்கம் நிறைய காய்கறி போடுறாங்க காய்கறி இப்போ தர்பூசணி வந்து தர்பூசணி போடுறாங்க அதெல்லாம் பணப்பயிர் தானே போட்டால் விட ஆனால் அது அதுக்கு அது ஒரு எண்பது நாள்லேயே வருமானம் அது மாதிரி அது அது கொஞ்சம் டெக்னால சொல்லி இப்போ எங் எங்களுக்கு அந்த வர வரக்கணும் ஒரு வருஷமாவது நாங்கள் ஏற்றியே பார்க்கல அதுக்கு முன்னே ஒருத்தர் சிட்டி பாபு சார்ன்னு ஒருத்தர் இருந்தார் அவர் எந்த எங்காட்சியாக தான் வருவார் இல்லை இப்போ எங்கள் செல்லில் வருது செல்லில் எங்களுக்கு கொடுக்குறாங்க பண்ணுறாங்க நாங்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் கொஞ்சம் சில இருந்தாலும் எப்படி பண்ணாலும் ஏட்டு சொல்ற எதை வராது கூட்டுக்கு உதவாது அண்ணா நம்மளுக்கு வந்து எதில் வந்து சொல்லணும் எங்கே இப்படி பண்ணுப்பா இப்படி பண்ணணும் அக்ரிகல்ச்சர் பார்த்து ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுது நாங்களாக எங்கேயிருந்து நாங்களாக வச்சு ப பயிர் வைக்கிறோம் எங்களுக்கு ஒரு நிறுவனம் சொல்லி கொடுக்கலாம் எங்களுக்கு இது கூட தெரியாது அண்ணா எங்கள் பாடம் பாடி போட்ட மாதிரியே ஒரு ஏக்கரா பத்து மூட்டை பாஞ்சு மூட்டை இன்றைக்கி நாற்பது மூட்டை முப்பது மூட்டை ஒரு ஏக்கரை வெளியுது காரணம்னா அந்த வழிமுறை செஞ்சது செஞ்சு நான் இன்னும் இப்போ அறக்கலாம் அவங்க நல்லா இப்போ அந்த வெளியில் இப்போ யூடியூப்பில் போடுறான் பேப்பர் வச்சு அதில் நெல் நட்டு நெல் இறக்குறான் பேப்பரில் மைக்க பேப்பர் கூட பதத்தை நட்டு உழவுக்குது ஐம்பது குத்து அறுபது குத்துக்குது ந நடுறாங்க ஒற்றை நெல் நடுறாங்க விவசாயத்தில் பண்ணுறாங்க எல்லாத்தையும் வந்து அவங்கள ஒரு நிறுவ நிறுவனம் சொல்லி கொடுக்கணும் வந்து சொல்லி இப்படி பண்ணு செம்மை நெல் சாகுபடி பண்ண பண்ண சொன்னாங்க நிறைய பேர் மானிங் கொடுத்தாங்க இப்போ அந்த செம்ம நாளில் சாகுபடியே இல்லை நான் அது விட்டாங்க மெயின் காரணம் என்னென்னு கேட்டால் நம்ம இந்த இப்போ டெக்னாலஜி அந்த ட்ரம்ஸுக்குது அது ஈஸியானே ட்ர ட்ரம்முஸ் ஒரு ஏக்கர் ஐநூறுரூபா ஒரு ஏக்கர் ஈத்துறான் ஆனால் அது நடத்துக்கு நிறைய காசு ஆகும் அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் இன்னும் விவசாயிக்கு நல்ல வளர்ச்சி வளர்ச்சின்னா என்ன இந்த டெக்னாலஜி நிறைய கற்றுக் கொடுக்கணும் அதுக்கு ஒரு ஆள் சொல்லி கொடுத்தா நல்லாயிருக்கும் அது அரசாங்கம் கொஞ்சம் உதவி செய்து இப்படி போய் பண்ணு நீ இப்படி பண்ண நல்லாயிருக்கும் இந்த நெல் பண்ணு இந்த மாட்டை பண்ணு இந்த வாழை கண்ணாடு இந்த கரும்பு செய்யி அப்படின்னு ஒவ்வொன்றத்தையும் சொல்லி சொல்லி சொல்லணும் நாங்கள் தான் பாட்டம் வாழ்ந்ததில் பாட்டம் வாங்கி திரும்பி திரும்பி அதே தான் நாங்கள் வாழ்ந்துங்கிறோம் எங்களுக்கு என்ன தெரியும் இந்த மாதிரி சொல்லி கொடுத்தா தான் உங்களுக்கு தெரியும் அது மாதிரி அதிகாரிங்க இந்த அக்ரிகல்ச்சர் அங்கே வரலை அதுக்கு முன்னாடி ஊடு கூட வந்து தேடுவாங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ யாருமே வரலை வரதில்லை அவங்க நாங்கள் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது என்ன அது மாதிரி அந்த சார் இதுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போனாக்கா அதெல்லாம் யாருமே எங்களை கூட பார்க்கல இது மாதிரி சில டெக்னா டெக்னாலஜி சொல்லிக்கினே இருந்தால் டெக்னாலஜி விவசாயி போய் சேர்ந்தால் தானே டெக்னாலஜி பண்ண முடியும் விவசாயி டெக்னாலஜி பண்ணிக்கிறோம் இது பண்ணிக்கிறோம் அது பண்ணிக்கிறோம் எங்கள் விவசாயி போய் சேரலையாது இந்த விவசாய நிலங்களில் வரப்போகிறோம் அருகும் புல் அதுதான் அருகும் கட்டுன்னு சொல்கிறது அருகும் புல் அருகும் புல் வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தும் அந்த அருகும் புல்லை டெய்லி ஒரு ஒரு பிடி ஆக்கா அறுத்து எடுத்து போய் கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி டெய்லி ஒரு கிளாஸ் பத்து நாள் சாப்பிட்டுப்பார் அந்த ரத்தத்தை சுத்தமாக க்ளீன் பண்ணிவிடும் அதே நேரத்தில் இந்த கஞ்சாங்க இருக்குது பாரு மா அறியாத பசங்க மாத விட வருது வயிற்று வலி அதை கொடுத்து பாருங்க அதை அதை லைட்டாக நல்லா கசிக்கி அரைச்சி ஒரு ஒரு அரை டம்ளு கொடுத்து பாருங்க மூணு நாளைக்கு கொடுத்து பாருங்க அந்த ஒரு வலி அதிகமாக இருக்காது இதெல்லாம் மூடிக்குங்க ரொம்ப தும்ப செடி பூ இந்த பூ வந்து இருக்கிற வண்டு வந்து இந்த இதெல்லாம் எடுத்துக்குது இது பாருங்க அப்படி சாப்பிட்டா திட்டி பார்க்கும் இது எவ்வளோ பெரிய மருந்து இந்த சொறி இந்த நமச்சிருக்கிறவங்களுக்கு இந்த தும்ப செடியை தும்ப செடியும் வேப்பந்தடி நெடுஞ்சது எல்லாம் ஒட்டை அரைச்சி தடவனிங்கன்னா ஒரு நான் ஒரு வாரம் அந்த பொடுக்கு அந்த இதெல்லாம் இருக்காது இதெல்லாம் வந்து நம்ம நாம் வளர்க்கல அதுவும் வளருது கானாங்குழை காணாங்குழை வந்து அதிகமாக மாடு தான் அதிகமாக சாப்பிடும் எருமாடு தான் அதிகமாக தூணும் அது அது வந்து வாழவழப்பு சக்தி அதெல்லாம் ரொம்ப மூலிகை எல்லாருக்கும் தேவைப்படுறது இருக்குது இந்த இது கண்புழா பூணு ஒன்று இருக்குது அந்த பூவை இருந்து பூவை கொஞ்சம் உருவி தண்ணியில் கொட்டி கொதிக்க வச்சு வடிகட்டி மூணு நாள் நாலு நாள் சாப்பிட்டா கல் இருக்காது இப்போ நிறைய பேர் கல் இருக்குது கல் கல் வரதுக்கு காரணம் என்ன சரியாக ஒன்று இருக்க மாட்டேறான் தண்ணி குடிக்க மாட்டேன்றான் தான் காரணம் தண்ணி குடிக்க மாட்டேன்றான் போகிறான் மூத்த அப்படியே அடக்குறான் அந்த அடக்கணுன்னா கல் ஆகிப்போகுது அப்போ அங்கே டாக்டர் என்ன பண்ணால் டாக்டர் வந்து இப்போ வியாபாரம் ஆகி போய்ச்சி டாக்டருக்கெலாம் பிஸ்னஸ்ஸு டாக்டர் டாக்டர் யாரும் பார்க்கல பிஸ்னஸ் பண்ணுறாங்க ஒரே ஒரு மிக இரும்பி போனால் போதும் சளி தட்டி டெஸ்ட் எடுன்றான் யூரின் டெஸ்ட் எடுக்கிறான் மணம் டெஸ்ட் எடு இதெல்லாம் எடுத்துன்னு பார்த்தா ஒரு ரூபாய் தீந்து போகுது அதுக்கப்புறம் உனக்கு ஒன்றியில் போடுறாங்க இப்படி தான் நடந்து போதே அங்கெல்லாம் ஏன் போகிறது நம்ம பேர் இந்த கீரை இந்த கஷ்னா கண்ணின்னு ஒன்றுக்குது இருக்குது கண்ணி சேர்த்து பொண்ணு துணிச்சுனா அதை ஆசை தானே சேர்த்து பண்ணி வராது நிறைய இருக்குது தூது விலை தூது இரும்பில் சளி எல்லாத்துக்கும் தூது பயன்படும் பொண்ணாங்க நிற்கிற கண்ணுக்கு உகந்தது கீரை சாப்பிட்டாங்க எலிக்காத்து கீரை புண்ணாக்கீரை இதெல்லாம் சாப்பிட்டாங்க இப்போ யார் சாப்பிட்றாங்க வியாதியாக வராது வரதான் செய்யும் சரியான நேரத்தை சாப்பிட்றது கிடையாது கேழ்வரகு அதிகமாக பயன்படுத்து கிடையாது வரகசி பயன்படுத்த கிடையாது கேழ்வரகு சாப்பிட்டா ஒரு ஒரு நாளைக்கு போகிற மூணு தரம் வெளியே போவான் மூணு தரம் வெளியே போனால் அவனுக்கு அந்த உடம்பு க்ளீன் ஆகிடும் இப்போ இன்னி காலையில் போனால் அதை நாலு காலையில் தான் இடத்த பார்க்குறான் காரணம் என்ன நம்ம கிராமத்தில் இருந்த கேழ்வரகு எல்லாம் மெட்ராஸ் போடுது அங்கேருந்தான் இட்லி வடை தோசைலாம் இங்கே வந்துடுது எனக்கு ஐயர் அயுர்வேதுக்கு மட்டும்தான் டீ சாப்பிடுவாங்க இன்றைக்கி ஊட்டு கூட்டு டீ டீலாம் இருக்க முடியல என்னன்றாங்க அத்தனையும் விஷம் அந்த டீயில் அது உடம்புல ரத்தில் கலந்து போச்சுன்னா உன்னை கூப்பிடும் குடிக்காரு நிறான் என்னை ஒருத்தர் கேட்டார் ஐயர் ஒருத்தர் கேட்டார் அவன் குடிச்சிட்டு வரான் ஆசான் ரைட்டு அவன் அவன் கு உழைக்கிறான் குடிக்கிறான் அவனை நான் நிறுத்த சொல்கிறான் நீ ஒரு நாள் டீ நிற்று பார்ப்பான் ஆ அதெல்லாம் எப்படி முடியும் அப்போ உன் உடம்புல ஊறிடுது அதனால் உண்மை உடம்புல ஊறி கொடுத்து அது அந்த கால்சியம் அது ஈயங்கு தாங்கள தீ தூ உடம்பு ஊறி போச்சு அது நாலு டீ குடித்தா என்ன டீ குடிக்கிறதா ஒரு வேளை குடிச்சா சரி அதை விட்டுணும் நாலு வேலை குடிக்கிற உடம்பு ஊறின அந்த மூணு மணிக்கு உனக்கு தலைவலி வருது டீ இல்லைன்னா நீ உக்கார மாட்டேன் அதேமாதிரி குடிக்கிறேன்னா காலையில் ஒரு நாளைக்கு அவன் அது அதே பழக்கம்மா வருது இப்பெல்லாம் போய் எல்லாம் நாம் தானே ஏற்றுக்கணும் நாம் தானே உற்பத்தி பண்ணிக்கணும் அதுவாக வரல நம்மளுக்கு தான் எல்லாம் ஏற்றி நாமளே நம்ம உடம்பு நம்ம நாமளே கற்றுக்கணும் அண்ணா நல்ல சாப்பாடு சாப்பிட்றது கிடையாது என்ன நல்ல அதாவது வந்து இப்போ இப்போ கெவுரு ஏற்றுக்கா களி கெவுரடை அதுக்கு முன்ன நண்டு குழம்பு வைப்பாங்க இப்போ நண்டே இல்லை காரணம் நான் டேக்கினாச்சி மிஷின் மிஷினு வர வர நண்டுக்கெல்லாம் போட்டார் இந்த திம்மட்டு போட்டாங்க போயிடுது நண்டு குழம்பு வச்சு களி கலர் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அதில் மாவு பிடிச்சி பிடிச்சி போடுவாங்க அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு வந்தவங்க தான் ஆனால் இப்போ அது காணும் நண்டு குழம்பும் இல்லை கேவ பயன்படுத்திக்கிட்டேதே இந்த இப்போ எல்லா இடத்துலையும் கேவுரு நடுவோம் கேவ் நடுவாங்க கேவரை கொண்டு போய் ஏதோ ஒரு அஞ்சு கிலோ பத்து வச்சிக்கினேன் அதுக்கு முன்னே கேவரை விற்கவே மாட்டாங்க கூழுக்குன்னு வச்சுருப்பாங்க இப்போ கொண்டு நம்ம கடையில் போட்டுடுறோம் அவங்க வாங்கி போய் அவங்க விற்கிறாங்க அதை குடிக்கிறவங்க யாருமே மெட்ராஸ்கார் டவுனில் டவுனில் திண்டி டவுனில் திண்டிவனம் போய் கூழ் கூழி வனம் ஒரு சொம்பு இருபத்தஞ்சி ரூபா குடிக்கிறாங்க அது மாதிரி நாம்ளே தான் நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறோம் நம்ம பல வளர்ச்சி பாதையே நம்ம கையில் விளையாட்டு நம்மளால் புரிஞ்சு அதை வாழ தெரிஞ்சு இல்லையே கொஞ்சம் கொஞ்சம் இடம் இப்போ கொடைக்கானலில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி கூட கேப் போட மாட்டுறாங்க மலைப்பகுதி அங்கே என்ன பண்ணுறாங்க வாழை வைக்கிறாங்க பீன்ஸ் நடுறாங்க கத்தி அவரக்காய் நடுறாங்க அது மாதிரி நாமளும் நடக்கிறதானே நம்ம இடத்தையும் வரும் இப்போ இப்போ கேரட் கூட நம்ம நாட்டில் வருது இங்கேயே தயார் பண்ணுற பீட்ரூட் வருது அது மாதிரி எல்லா விவசாயம் பண்ணலாம் ஊட்டாண்டை எத்தனி கழிவு பொருள் கொண்டு போய் காயிலங்காயில் போடுற அதில் கொஞ்சம் மண்ணை கொட்டி ஒரு மிளகா செடி ஒரு கத்தி செடி ஒரு எலும்பு மரம் என்ன தோட்டக்கலை தோட்டக்கலை வீட்டுக்கு வீட்டுக்கு மட்டும் தேவைப்படும் ம நஞ்சில்லா உணவு இதெல்லாம் நல்லா பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் விவசாயம் நல்லாயிருக்கும் நம்ம குழந்தைங்களும் நல்லாயிருக்கும் நாம் கொஞ்சம் வளர்ச்சி பாதையில் போகலாம் குழந்தைங்களுக்கு நம்ம நம்மளை விட்டுடு குழந்தைங்க போக குழந்தைங்கள நல்லா வளர்ச்சியில் வளர்க்கணும் இன்னும் நஞ்சில்லா மருந்து நஞ்சில்லா உணவு குழந்தைங்களுக்கு கொடுத்து நல்லா ஆரோக்கியமாக இருந்து வழி நடத்த வேணும்னு வேண்டி கொடுத்து கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்